மனைவி நல வேட்பு விழா என்று அறிவு திருக்கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த விழா நடக்கின்றது. இந்த விழாவில் நானும் எனது துணைவியாரும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள். அப்படி என்றால் கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்தானே. உழவன் ஐயா அவர்கள் மனைவியின் சிறப்பை பற்றி சொல்லுகின்ற போது, உன்கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்ற பாடலை பாடிக்காட்டினார். உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் வளர்ந்ததடி, கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி விழும் கண்ணீர் துடைப்பாய், அதில் என் விம்மல்கள் தணிந்ததடி, உறவுகள் ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று பாடினார். நானும் இதே பாடலை மனைவியின் சிறப்பை சொல்வதற்கு பாடுவேன். ஒரு முறை என் மனைவி சொன்னார், இனிமேல் இந்த பாடலையும் பாடுங்கள் என்றார். அது எந்த பாட்டு தெரியுமா? ஏழேழு ஜென்ம பந்த மனைவி என்பது, இதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது, கல்யாணமே ஒரு தெய்வீகமே, சம்சாரமே அதன் சந்தோஷமே, ஒரு வானும் நிலவும் பிரிந்து வாழுமா, ஏழேழு ஜென்மம் மனைவி என்பது என்ற பாடல்தான் அது. சில சமயம் எனக்கும் எனது மனைவிக்கும் இடையே சில பூசல் வரும். அப்படி ஒரு சமயம் நான் ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டு என்ன தெரியுமா? இன்று மலர்ந்த ரோஜா போல் என்றும் சிரிப்பவளே, அன்று கண்ட நிலா போல் என்றும் ஜொலிப்பவளே, நான் உனக்கே உனக்கு தானடி, வேறு யாருக்கும் இல்லையடி, நான் உனக்கே உனக்கு தானடி, வேறு யாருக்கும் இல்லையடி, பிறர் பேசி பழகலாம் அது வெறும் நட்பே, நீதான் எனக்கு உயிரடி, நீ இன்றி நான் ஏதடி, நீதான் எனக்கு உயிரடி, நீ இன்றி நான் ஏதடி. இப்படியெல்லாம் தாஜா செய்து வாழ்வதுதான் வாழ்க்கை. இல்லறம்தான் நல்லறம். ஆனால் இன்று இல்லறங்கள் துறவரங்களாகி கொண்டிருக்கின்றன. குடும்ப நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் விவாகரத்துக்கு குவிந்து கிடக்கின்றன. ஏன் இந்த நிலை? வாழ்க்கை என்பது விளையாட்டு போட்டி அல்ல. யார் பெரியவர் யார் சிறந்தவர் என்று நடக்கும் போட்டி அல்ல. ஆணும் பெண்ணும் சமம், அனுசரித்து வாழ்ந்தால் சுகம் என்று அனுசரித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மதியுங்கள், மனைவியை போற்றுங்கள். அதே போன்று கணவரை மதியுங்கள், கணவரை போற்றுங்கள். இருவரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் மதித்து போற்றி புகழ்ந்து அன்பு செலுத்தி வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை இன்பமாக சிறப்பாக இருக்கும் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த மனைவி நல வேட்பு விழாவில் இருவரும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து அனுசரித்து இன்பமாக வாழ்வோம் என்று உறுதியேற்போம். இன்பமாக வாழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.